இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. கூட்டம் மிகுந்த ரயில் பயணத்துல படிக்கட்டுல பயணித்ததால தடுப்பு சுவர்ல மோதி 4 பேர் உயிரிழந்தாங்க அப்படிங்கிற செய்தி நமக்கு தெரியும். அதுல 10க்கும் மேற்பட்டவங்க காயமடையவும் செஞ்சிருக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே காயமடைந்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்கு சிலர் முயற்சி எடுத்திருக்கிறாங்க. அதுல Sathish, saleem, kabeer னு 3 இளைஞர்கள் ரத்தத்தை பார்த்தோ துடிக்கிறவங்களை பார்த்தோ பயப்படாம நிறைய help பண்ணிருக்கிறாங்க. police கூட சில நேரங்கள்ல அந்த பரிதாபங்களை பார்த்து தயங்கி கொஞ்சம் பயப்படுற உணர்வு வந்தாலும் கூட இந்த 3 நபர்கள் ரொம்ப துணிவோட அவங்களுக்கு முதலுதவியை செஞ்சிருக்கிறாங்க. இறந்த சடலங்களையும் எந்தவித சஞ்சலமும் இல்லாம ஸ்ட்ரக்சர்ல தூக்கி வச்சத கூடியிருந்த மக்கள் நேர்ல பார்த்ததா சொல்றாங்க. அவங்களுடைய பாராட்டுதலுக்கும் இந்த 3 இளைஞர்களும் ஆளாயிருக்கிறாங்க. ஊடகங்களை சேர்ந்த ஒருத்தர் இவங்க போட்டோவை சோசியல் மீடியால ஷேர் பண்ணி பாராட்டவும் செஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான உணர்வு அனைவருக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நாம இவங்க கிட்ட இருந்து கத்துக்கக்கூடிய பாடமாவும் இருக்கு.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.